சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம். மகாஸ்ரீ சர்க்குரு பகவானின் அருளாசிகளோடு மதுரை ஞானசபையில் இருந்து வெளியிடப்பட்ட ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள் அவர்கள் எழுதிய ஞானம் தரும் நன்னெறிக்கதைகள் என்ற புத்தகத்திலிருந்து இன்று நாம் பார்க்கவிருப்பது ஆறாவது கதை, ஏழைக்கு இரங்கு. தர்மக்ஷேத்திரம் என்ற ஊரில் ஒரு பெரியவர் வாழ்ந்து வந்தார். நல்ல ஞானமுடையவர். ஊர் மக்கள் எல்லோரும் அவருக்கு மிகுந்த மரியாதை தருவார்கள். எந்த பிரச்சனை என்றாலும் சுமூகமான முடிவை சொல்லுவார். அவருடைய செயல், பேச்சு எல்லாவற்றிலும் மதிநுட்பம் இருக்கும். அதே ஊரில் மண்பாண்டங்கள் செய்து விற்கும் ஏழை ஒருவன் இருந்தான். அவனுக்கு தேவையான மண் அந்த ஊரில் அதிகம் கிடைப்பதில்லை. எனவே 2 மைல் தூரம் சென்று அடுத்த ஊரில் இருந்து மண்ணை எடுத்து சாக்கு மூடைகளில் கட்டி தலை சுமையாக சுமந்து கொண்டு வந்து சின்ன சின்ன சட்டி பானைகளை செய்து பிழைத்து வந்தான். திடீரென்று ஒரு நாள் பக்கத்து ஊரில் மண் அள்ளி கொண்டிருக்கும் பொழுது 2-3 நபர்கள் ஓடி வந்து அவனை பிடித்து கொண்டார்கள். ஐயா, என்னை ஏன் பிடிக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது, நீ மண் அள்ளிய இடம் எங்களுக்கு சொந்தமானது, எங்களை கேட்காமல் எப்படி நீ மண் அள்ளலாம்? வெகு நாட்களாக நீ மண்ணை திருடி சென்றதால் உன்னை நாங்கள் சும்மா விட மாட்டோம் என்று திட்டினார்கள். முடிவில் இந்த பிரச்சனை பெரியவரிடம் கொண்டு வரப்பட்டது. பெரியவர் 2 பேருடைய சொல்லையும் கேட்டார். மண்பாண்ட தொழிலாளியை கேட்டபொழுது, ஐயா, எனக்கு இவர்கள் தோட்டம் என்று தெரியாது, மேலும் அங்கேதான் பாண்டம் செய்வதற்கான நல்ல மண் இருக்கின்றது என்று எடுத்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கெஞ்சினான். தோட்டக்காரனோ விட்ட பாடில்லை. தோட்டக்காரன் பக்கம் நியாயமும் மண்பாண்ட தொழிலாளியிடம் இரக்கமும் இருந்ததால் பெரியவர் ஒரு முடிவுக்கு வந்தார். நான் இப்போது மண்பாண்டம் செய்பவனை நஷ்ட ஈடு கொடு என்றால் அவனால் கொடுக்க முடியாது. எனவே ஒரு மாதம் கழித்து உங்கள் பிரச்சனையை பேசிக்கொள்வோம், கொஞ்சம் பொறுமையாக இருங்கள் என்று கூறி அனுப்பிவிட்டார். நாட்கள் ஓடியது. 10 நாட்களாக மண் இல்லாமல் சட்டிகள் எதுவும் செய்யாமல் தொழிலாளி மிகவும் கஷ்டப்பட்டான். பார்க்கவே பாவமாக இருந்தது. திடீரென்று ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டான். அவனுக்கு பேய் பிடித்திருப்பது ஊரில் தெரிந்தது. அவனை பார்க்க சென்ற பெரியவரும் அவன் மீது இரக்கப்பட்டு சிறிய உதவியை செய்துவிட்டு வந்துவிட்டார். பெரியவர் கொடுத்த ஒரு மாத கெடு வேறு முடிய போகின்றது. என்ன செய்வதென்று தெரியாமல் தொழிலாளி விழித்தான். ஒரு மாதம் முடிந்ததும் தோட்டக்காரன் பெரியவர் வீட்டிற்கு வந்தான். பெரியவர் இருதலை கொல்லி எறும்பு போல கனத்த நெஞ்சுடன் மண்பாண்டக்காரனை அழைத்து வர சொன்னார். பெரியவரிடம் வந்து நின்ற அவன் மிகுந்த சோர்வோடு காணப்பட்டான்.
பெரியவர் தோட்டக்காரனிடம் அவனுடைய நிலையறிந்து விட்டு கொடுக்கும்படி கேட்டார். தோட்டக்காரன் ஒத்துக்கொள்ளவில்லை. சற்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே மண் தொழிலாளிக்கு பேய் ஆடத் தொடங்கியது. எல்லோரும் பிடித்து அடக்க முயற்சி செய்தார்கள். முடிவில் அந்த ஊரில் உள்ள பேய் விரட்டும் கோடாங்கி பூசாரி அழைத்து வரப்பட்டார். உடுக்கை அடித்து கேட்கும் பொழுது மண் தொழிலாளி உடம்புக்குள் இறந்து போன ஒருவனின் பேய் இருப்பதாகவும் அது பக்கத்து ஊர் தோட்டத்தில் இருந்தே அவன் மண் அள்ளும் பொழுது பிடித்து கொண்டதாகவும் சொன்னதால் எல்லோருக்கும் அதிர்ச்சியானது. தோட்டக்காரன் இது என்ன கொடுமை, கிணறு வெட்ட பூதம் கிளம்புகிறது என்று திகைத்து போய் நின்றான். பெரியவர் எல்லோரையும் வைத்துக் கொண்டே தோட்டக்காரனிடம், அப்பா, உனது மண்ணுக்கான பணம் நான் தர சொல்லிவிடுகிறேன். அதேபோல் உனது தோட்டத்தில் இருந்து பேயும் உனக்கு சொந்தம்தானே. எனவே பேய் விரட்டும் ஆசாமியிடம் சொல்லி அவன் உடம்புக்குள் இருக்கும் பேயை உனது உடம்புக்குள் போகும்படி செய்ய சொல்கிறேன். பெற்றுக்கொண்டு போய்விடு, சரியா என்று கேட்டார். உடனே தோட்டக்காரன், ஐயா பெரியவரே, பணம் கிடைக்கும் என்றால் பேயை தருகிறேன் என்கிறீர்கள். எனக்கு பணமும் வேண்டாம் பேயும் வேண்டாம் என்று ஓட்டம் பிடித்து விட்டான். ஊர்கூட்டம் கலைந்தது. பேய் விரட்ட வந்த நபரிடம் பெரியவர், நன்றி அப்பா, பாவம் இந்த தொழிலாளி ஏழையை காப்பாற்ற எனக்கு வேறு வழியில்லை. சொற்ப பணமாக இருந்தாலும் நான் கொடுத்திருப்பேன். ஆனால் அந்த தோட்டக்காரன் பேராசையில் கேட்ட பணம் மிகவும் அதிகமானது. அதற்காகத்தான் உன்னையும் பொய் சொல்ல வைக்க நேர்ந்தது என்று சொல்லி அவருக்கான பணத்தை கொடுக்க முன் வந்தார் பெரியவர். ஐயா, பணம் கொடுத்து என்னை பாவப்படுத்தாதீர்கள். ஏழைக்கு இறங்குவதை விட பூமியில் வேறு ஒரு சிறந்த காரியம் உண்டா? என் வாழ்நாளில் இன்றுதான் மனதுக்கு பிடித்த நல்ல காரியத்தை செய்துள்ளேன். நன்றி ஐயா, வருகிறேன் என்றார். மண்பாண்ட தொழிலாளி கண்ணீரோடு நின்றான். பெரியவர் அவனிடம், இந்தா, அவர் வாங்காத இந்த பணத்தை நீ வைத்துக்கொள், வேறு வேலை ஏதாவது செய்து பிழைத்துக்கொள் என்று அவன் கையில் கொடுத்து அனுப்பி வைத்தார். இருந்தாலும் பேய் பிடித்தது போல நடித்ததை நினைத்து மிகவும் வேதனையோடு நடந்து போனான். என்றாவது பணம் வரும் பொழுது அந்த தோட்டக்காரனுக்கு தந்துவிட வேண்டும் என்று மனதிற்குள் முடிவெடுத்து கொண்டான். இந்த கதையின் மூலம் நல்லவனோ கெட்டவனோ நீ நாணயமா நடசாமி என்று நமது மகாஸ்ரீ சர்க்குரு பகவான் நமக்கு சொல்லியபடி இங்கே இந்த மண்பாண்ட தொழிலாளியும் தோட்டக்காரன் பேராசைக்காரனாக இருந்தாலும் அவனிடம் பேய் பிடித்தது போல தான் நடித்தது தவறு என்பதை உணர்ந்து என்றாவது ஒரு நாள் பணம் கிடைக்கும் பொழுது அவனது பணத்தை அவனுக்கு திருப்பி கொடுத்துவிட வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு அவன் வாழ்ந்ததால் தான் பெரியவரின் ரூபத்தில் மண்பாண்ட தொழிலாளிக்கு இறைவன் உதவி செய்தார் என்ற உயர்ந்த உண்மையை நாம் தெரிந்து கொண்டோம். தொடர்ந்து பயணிப்போம். சர்க்குருவே சரணம்.